ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to A L V creations. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற alterations என்னென்னா, இந்த ரெடிமேட் லெஹங்காவில் பார்த்தீங்கன்னா ஹிப்பு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது. ஸோ அதை வந்து டைட் பண்ணணும். அண்ட் இந்த லெஹங்காவோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை வந்து குறைக்கணும். நான் வந்து ஒரு லாங் ஸ்கர்ட்டோட மெஷர்மெண்ட் எடுத்து பார்க்குறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஃபைவ் இன்ச் அதிகமாக இருக்குது. இது ஒரு நார்மல் ஸ்கர்ட் மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு மடித்து தைச்சிடலாம், இல்லை பீக்கோ பண்ணிடலாம். கீழே வந்து எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணியிருக்கிறது வந்து ஃப்ரில்ஸ் மாடல் அட்டாச் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங்கோட தான் அட்டாச் பண்ணியிருக்காங்க. பட் இதுலேயுமே இந்த ஜாயிண்ட்டை கட் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே மேலே அட்டாச் பண்ணுறதும் ரொம்ப பெரிய ஒர்க் ஆகிடும். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் சொல்யூஷன், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி டக்கு பிடிக்கிறது தான். அது எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம குறைச்சாக்கா இதுக்குள்ளே இருக்க லைனிங் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கணும். ஸோ இந்த அஞ்சு இன்ச்சுக்கு நம்ம இங்கே வந்து உள்ளே பார்க்கும்போது இதுக்குள்ளே இருக்க லைனிங் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சமாக ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கிறதுனால அதை அப்படியே நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த நெட்டு கீழே இருக்கிறத கூட நம்ம தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் நெட்டை மட்டும் கட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல நடுவில் ஜாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி ஜாயிண்ட் இருக்க இடத்துலலாம் தையல்லாம் பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாக இந்த தையலுக்கு ஓரமாக வந்து நெட்டை கட் பண்ணிக்கலாம். இந்த உள்ளே இருக்க லைனிங்கை ஒன்றரை இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி ஃபுல் ரவுண்டுக்கும் இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம டக்கு பிடிக்கிற இடத்துக்கு வந்து கரெக்டாக நம்ம லைன் மார்க் பண்ணிக்கணும். ஸோ கீழே இருந்து ஒரு மூணு இன்ச்சு, மேலே ஒரு அஞ்சு இன்ச்சு. Because நம்ம அஞ்சு இன்ச்சு குறைக்கணும், அதனால் இந்த மாதிரி கரெக்டாக லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஃபுல் ரவுண்டுக்கும் நம்ம வந்து லைன் ட்ரா பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம தைக்கும் போது எந்த ரீஒர்க்கும் இல்லாமல் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக பண்ண முடியும். தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக அந்த மாதிரி லைன் ட்ரா பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெண்டு லைனுக்கும் மிடில் பிடிச்சிட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி மடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அடிக்கடி ரெண்டரை இன்ச் இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைனா சென்டர்லேயும் நம்ம லைன் ட்ரா பண்ணிவிட்டு அந்த லைனில் கரெக்டாக நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கணும். இப்போ ஏற்கனவே ஸ்டிச் பண்ண இடத்த காமிக்கிற பாருங்கள், பேக்லேயும் கரெக்டாக அந்த லைன் மேலே தான் தையல் விழுந்திருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. அகெயின் இந்த டக்கில் மிடில் ரெண்டரை இன்ச்சுக்கு மிடில் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி இன்னொரு தையல் மிடில் போட்டுட்டாக்கா நம்ம டக்கு வந்து ரெண்டு முறை பிரிச்சுக்கலாம். ஸோ ஒரு ரெண்டரை இன்ச்சு அதிகமாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு தையல் பிரிச்சுக்கலாம். அப்புறம் அஞ்சு இன்ச்சும் இன்க்ரீஸ் பண்ணணும்னா ரெண்டு தையலும் பிரிச்சுக்கலாம். ஸோ அதனால் நான் இப்போவே ரெண்டு தையலும் போட்டுட்டேன்.
length alter பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது. உள்பக்கத்தில் இப்படி தான் இருக்குது ஃபினிஷிங். ஸோ இதை நம்ம எப்போ வேணாலும் மறுபடியும் பழைய அளவுக்கு லென்த் வேணுனாலும் இதை மாற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெடிமேடில் வந்ததே ஒரே ஒரு ஹேங்கிங்ஸ் தான். இதுவும் அந்தளவுக்கு நல்லா இல்லை, ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ நான் இதை சேஞ்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். இந்த மாதிரி இந்த லட்கன்ஸ் வந்து கோல்டன் கலர் பீட்ஸ்லாம் வச்சு பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து கையிலேயே வாஷ் பண்ணால் கூட இந்த கலர்ஸ்லாம் ஃபேட் ஆகும். இந்த மாதிரி ரெடிமேட் ஹேங்கிங்ஸ் ரொம்ப காஸ்ட்லி ஹேங்கிங்ஸ்லாம் நம்ம வந்து தைக்கும்போது இதை வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி தைச்சிக்கிறது நல்லது. ஸோ லட்கன்ஸ் அட்டாச் பண்ணும்போது எப்போவுமே வந்து ஸ்கர்ட்டில் ஒரு சின்ன லூப் மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுற ஹேங்கிங்ஸை அது உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். தேவையானப்போ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதை வந்து ரீயூஸ் வேறு ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ அதுதான் பண்ணியிருக்கேன். இதோட லட்கன்ஸ் வந்து மேட்சிங்காக இருக்கணுன்றதுனால இதோட கீழேயே வந்து கிராஸாக இந்த ப்ளீட்ஸில் வந்து தையல் போட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டு கிளாத் இந்த பக்கம் ரெண்டு கிளாத் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ தையல் போட்டுட்டு அப்புறமா கட் பண்ணிக்கிறேன். இதை வச்சு ஒரு ரெடிமேட் ரோப் வச்சு லட்கன்ஸ் ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஏற்கனவே இருந்ததுலேருந்து சின்ன பீஸ் கட் பண்ணி லூப் மட்டும் ரெடி பண்ணிட்டேன். இதுதான் நான் இப்போ ரெடி பண்ண லட்கன். கம்ப்ளீட்டாக இந்த கிளாத்லேயே ரெடி பண்ணது. ஸோ இதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லூப்குள்ளே கொடுத்துட்டு இதை நாட் மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இதை எப்போ வேணாலும் கழட்டி இன்னொரு ட்ரெஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதை வாஷ் பண்ணும்போதும் இதை வந்து ரிமூவ் பண்ணி வச்சிடலாம். இதை வந்து ரிமூவ் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் இந்த நாட்டை வந்து லைட்டாக பிரித்தாலே இதை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நான் ஹிப் சைஸையும் ஆல்டர் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து டேரெக்டாக கிளாத்தில் வந்து ப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து எலாஸ்டிக் இருக்குது. பேக்கில் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து நான் ஃப்ரண்ட் சைட் தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. பட் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டி இருக்குன்னா நீங்கள் வந்து இதை வந்து பேக் சைடில் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே இடுப்பு சைஸ் குறைக்கணும்னா ஆறு இன்ச்சுக்கு நம்ம வந்து இங்கே தையல் பிரிச்சுக்கணும். இந்த ஸ்கர்ட்டையும் இந்த பட்டியும் தனியாக பிரிச்சுக்கணும். இப்போ ஆறு இன்ச்சு குறைக்கணும்னா இந்த பட்டியில் வந்து அஞ்சு இன்ச்சை கம்மி பண்ணிடணும். மீதி ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்காக வச்சுக்கலாம். ஸோ அதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு சைஸ் ஹிப் சைஸ் ரொம்ப குறைஞ்சிருக்கும். அதில் இருக்கிற ப்ளீட்ஸை வந்து இன்னும் சின்ன சின்ன ப்ளீட்ஸாக வச்சு கம்ப்ளீட்டாக ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்கர்ட்டோட பேக் சைடு, இந்த எலாஸ்டிக் இருக்க சைடு. இந்த ஸ்கர்ட்டில் வந்து ஹிப் வந்து ஒரு மூணு இன்ச்சு தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சைடில் ஜிப்பு கூட இருக்குது. ஸோ அதனால நான் வந்து பட்டி துணியெல்லாம் பிரிக்காமல் ஜஸ்ட் இங்கே ஆல்ரெடி ரெண்டு லூப் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே இன்னும் ஒரு லூப் கொடுத்து நான் வந்து எவ்வளோ ஃபிட்டிங் வேணுமோ அந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் இங்கே ஒரு லூப் மட்டும் அட்டாச் பண்ண போகிறேன் இந்த மாதிரி.
ஸோ கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணலாம். நிறைய இருந்ததுன்னா நான் ப்ரீவியஸாக சொன்ன மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த க்ராப் டாப்போட லென்த்தை வந்து அதிகம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து பெப்ளம் டாப் மாடலில் ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். ஸோ இதே மாதிரி மெட்டீரியலோ இல்லைனா ஷிஃபான் ஒரு ஷைனிங் மெட்டீரியல் ஏதாவது வாங்கிட்டு அதை வந்து கீழே ஃபுல்லாக ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு தனித்தனியாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கொடுத்துருக்க மாதிரியே ப்ளீட்ஸ் வந்து இங்கேயும் நம்ம உள்பக்கமாக கொடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு சைடில் கட்டு இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டுக்கு தனியாக ஃபுல்லாக உள்பக்கமாக வந்து ப்ளீட்ஸ், பேக்குக்கு தனியாக ப்ளீட்ஸ். நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அது மாதிரி கொடுத்தா அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும்.